இன்று கணேச சதுர்த்தி, அதாவது விநாயகர் சதுர்த்தி நன்னாள். நம்முடைய தடைகள் அனைத்தும் நீங்க, சங்கடம் அனைத்தும் நீங்க விநாயகரை குறித்து இயற்றப்பட்ட விநாயகர் கவசத்தையும், அதாவது கணேச புராணத்துல பார்வதியால கூறப்பட்ட கணேச கவசத்தை சம்ஸ்கிருதத்திலையும் மேலும் தமிழில் இருக்கக்கூடிய விநாயகர் கவசத்தையும் தான் ரெண்டையும் சேர்த்து தமிழ் தெரிஞ்சுக்க போறோம். இன்றைய தினம் இந்த கவசத்தை கேட்பதே என்பதே மகா பாக்கியம், மகா புண்ணியமும் கூட. இப்ப முதல்ல சம்ஸ்கிருதத்துல இருக்கிற கணேச கவசத்தை தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீ கணேச கவசம். கௌர்யுவாச்ச ஏஷோதி சபலோ தைத்யான் பால்யே பிநாசயத்யகோ அக்ரே கிம் கர்ம கர்த்தேதி ந ஜானே முனிசத்தம தைத்யா நானாவிதா துஷ்டா சாது தேவ துருஹக்கலாஹ அதோஸ்ய கண்டே கிஞ்சித் த்வம் ரக்ஷார்த்தம் பத்துமர்ஹசி. முனிருவாச்ச ध्यायेत् சிம்மகதம் விநாயகமமும் திக்பாகுமாத்யே யுகே திரேதாயாம் து மயூரவாகணமமும் ஷட்பாகுகம் சித்திதோ துவாபாரே து கஜானனம் யுகபுஜம் ரக்தாங்கராகம் விபும் துர்யே து த்விபுஜம் சிதாங்கருச்சிரம் சர்வார்த்ததம் சர்வதா விநாயக சிகாம் பாது பரமாத்மா பராத்பரஹ அதிசுந்தரகாயஸ்து மஸ்தகம் சுமகோத்கடஹ லலாட்டம் கஷ்யப பாது ப்ரூயுகம் து மகோதரஹ நயனே பாலச்சந்திரஸ்து கஜாஸ்யத்வஷ்டபல்லவௌ ஜிஹ்வாம் பாது கணக்ரீடশ্சிபுகம் கிரிஜாசுதஹ வாச்சம் விநாயகः பாது தந்தான் ரக்ஷது துர்முகः ஸ்ரவணௌ பாசபாணிஸ்து நாசிகாம் சிந்திதார்த்ததः கணேசஸ்து முகம் கண்டம் பாது தேவோ ஜயः ஸ்கந்தௌ பாது கஜஸ்கந்தः स्तनौ விக்னவிநாசனः ஹிருதயம் கணநாதஸ்து ஹேரம்போ ஜடரம் மகான் தராதரः பாது பார்ஷ்வௌ பிருஷ்டம் விக்னஹரः சுபः லிங்கம் குஹ்யம் சதா பாது வக்ரதுண்டோ மகாபலः கணக்ரீடோ ஜானுஜங்கே ஊரு மங்களமூர்த்திமான் ஏகதந்தோ மகாபுத்திகி பாதௌ குல்பௌ சதாவது க்ஷிப்ரப்ரசாதனோ பாகு பாணி ஆசா பிரபூரகः அங்குலிஷ்டனகான் பாது பத்மஹஸ்தோரிநாசனः சர்வாங்காணி மயூரேஷோ விஸ்வவ்யாபி சதாவது அனுக்தமபி யத்ஸ்தானம் தூமகேதுः சதாவது ஆமோதஸ்த்வக்ரதः பாது பிரமோதப்ருஷ்டதோவது प्राच्यां रक्षतु बुद्धिश आग्नेयां सिद्धिदायकः दक्षिणस्यामुमापुत्रो नैऋत्यां तु गणेश्वरः प्रतीच्यां विघ्नहर्त्राव्यां वायव्यां गजकर्णकः कौबेर्यां निधिपप्पायात् ईशान्यामीशनन्दनः दिवाव्यादेकदन्तस्तु रात्रौ सन्ध्यासु विघ्नकृत् राक्षसासुरभेताल ग्रगभूतपिशाचतः पाशाङ्कुशदडपातु रजःसत्त्वतमस्मृतिः। ज्ञानं धर्मं च लक्ष्मीं च लज्जां कीर्तिं तथा कुलं वपुर्धनं च धान्यं च गृहाधारान् सुतान् सखीन् सर्वायुधधरस्पौत्रान् मयूरेशोऽवतात् सदा। कपिलोजाविकम्पातु गजाश्वान् विकटोऽवतु। भूर्जपत्रे लिखित्वेदं यः कण्ठे धारयेत् सुधीये अभयं जायते तस्य यक्षरक्षः पिशाचतः। त्रिसन्ध्यं जपते यस्तु वज्रसारतनुर्भवेत्। यात्राकाले पठेत्यस्तु निर्विघ्नेन फलं लभेत्। युद्धकाले पठेत्यस्तु विजयं चाप्नुयात् ध्रुवम्। मारणोच्चाटनाकर्ष सम्भमोगणकर्मणि सप्तवारं जपेते तद्दिनानाम् एकविंशतिः तत्तत्फलमवाप्नोति साधको नात्र संशयः। एकविंशतिवारं च पठेत्तावद्दिनानि यः कारागृहगतं सद्यो राज्ञावद्यं च मोचयेत्। राजदर्शनवेलायां पठेत् एतत् त्रिवारतः। सराजानं वशं नीत्वा प्रकृतिश्च सभां जयेत्। इदं गणेशकवचं कश्यपेन समीरितं मुद्गलाय च तेनाथ माण्डव्याय मगर्षये। मह्यं स प्रागकृपया कवचं सर्वसिद्धिदं। न देयं भक्तिहीनाय देयं श्रद्धावते शुभम्। अनेनास्य कृता रक्षा न बाधास्य भवेत् क्वचित्। राक्षसासुरभेदाल दैत्यदानवसम्भव। इति श्रीगणेशपुराणे उत्तरखण्डे बालक्रीडायां षडशीतितमे अध्याये गणेशकवचं नाम स्तोत्रं சம்பூர்ணம். கஷ்யப்பரால இயற்றப்பட்ட தமிழ்ல இருக்கக்கூடிய கணேச கவசத்தை தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீ கணேச கவசம். வளர்ச்சிகையாய் வராவரமாவே அங்கு விநாயகர் காக்க வாய்ந்த சென்னி அளவுபடா அதிக சௌந்தர தேக மகோர்கடர்தாம் அமர்ந்து காக்க விளரற நெற்றியை என்றும் விளங்கிய காசியபர் கா காசிபர் காக்க. புருவந்தம்மை தளர்வில் மகோதரர் காக்க. தடவிழிகள் பாலச்சந்திரனார் காக்க. கவின் வளரும் மதரம் கஜமுகர் காக்க. தாளங்கண கிரீடர் காக்க. நவில் சிபுகம் கிரிசை சுதர் காக்க. தனிவாக்கை விநாயகர் தாம் காக்க. அவிர் நகை துன்முகர் காக்க. அல் எழில் செஞ்ச விபாசபாணி காக்க. தவிர் தளுருதிலங்கொடி போல் வளர்மணி நாசியை சிந்திதார்த்தர் காக்க. காமருபூ மகந்தன்னை குணேசர் நனி காக்க. களம் கணேசர் காக்க. வாமமுறும் இருதோளும் வயங்கு கந்த பூர்வஜர்தாம் மகிழ்ந்து காக்க. ஏமமரு மணிமலை விக்கின விநாசன் காக்க. இதயந்தன்னை தோம கழுங்கணநாதர் காக்க. அகட்டினை துளங்கு ஏரம்பர் காக்க. பக்கமிரண்டையும் தராதரர் காக்க. பிரிட்டத்தை பாவம் நீக்கும் விக்னகரன் காக்க. விளங்கிலிங்கம் வியாழபூடனர்தாம் காக்க. தக்கரிய தன்னை வக்ரதுண்டர் காக்க. கச்சனத்தை அல்லல் உக்க கணபன் காக்க. ஊருவை மங்களமூர்த்தி உவந்து காக்க. தாழ்முழந்தால் மகாபுத்தி காக்க. இருபதம் ஏகதந்தர் காக்க. வாழ்கரம் கப்ரப்பிரசாதனர் காக்க. முன் கையை வணங்குவார் நோயாள் தரதையாசா பூரக காக்க. விரல் பதுமத்தர் காக்க. கேழ்கிளரும் நகங்கள் விநாயகர் காக்க. கிழக்கினிர் புத்தீசர் காக்க. அக்னியிர் சித்தீசர் காக்க. உமாபுத்திரர் தென்னாசை காக்க. மிக்க நிருதியிர் கணேசுரர் காக்க. விக்னவர்த்தனர் மேற்கெண்ணுந்திக்கத்தனிர் காக்க. வாயுவிர் கஜகண்ணர் காக்க. திகழ் உதீஜி தக்க நிதிபன் காக்க. வடகிழக்கில் ஈசனந்தனரே காக்க. ஏகதந்தர் பகல் முழுதும் காக்க. இரவினும் சந்தி இரண்டன் மாட்டும் மோகையின் விக்னகிருது காக்க. இராக்கதர் பூதம் உருவேதாளம் மோகினி பேய் இமையாதி உயிர் திறத்தால் வருந்து எவரும் முடிவில்லாத வேகம் ஒரு விழிவளவும் விலங்கு புயாவுசாங்கர்தாம் விரைந்து காக்க. மதிஞானம் தவம் தானம் மானம் மொழி புகழ் குளம் மண் சரீரம் முற்றும் பதிவான தனம் தானியம் கிருதம் மனைவி மைந்தர் பயில் நட்பா கதியாவும் கலந்து சர்வாயுதர் காக்க. காமர் பவித்திரர் முன்னான விதியாரும் சுற்றமெலாம் மயூரேசர் எஞ்ஞான்றும் விரும்பி காக்க. வென்று சீவிதம் வகபிலர் காக்க.
கரியாதியலாம் விகடர் காக்க என்றிவ்வாவரிதனை முக்காலமும் ஓதிடின் நுண்பால் இடையுறொன்றும் ஒன்று முறா முனிவர்கள் அறிமின்கள் யாரொருவர் ஓதினாலும் மன்ற ஆங்கவர் தேகம் இனியறவற்றினேதகமாகி மன்னும். பக்தியுடனே இந்த கவசத்தை பாராயணம் செய்பவர்களுக்கு வினையும் மறுமையும் பேய் பூதங்களால் உண்டாகின்ற பல துன்பங்களும் கவலைகளும் பாபம் முதலியவைகளும் நீங்கும். பெரும் செல்வமும் தீர்க்காயுளும் களத்திர புத்திரமித்ராதிகளும் உண்டாகும். இதை படித்தாலும் ஒருவர் சொல்ல கேட்டாலும் பூஜித்தாலும் எப்படிப்பட்ட துன்பமும் நீங்கும் என்பதாக கஷ்யப முனிவரால் இயற்றப்பட்டது. ரொம்ப அற்புதமான சக்தி உடையது. இன்றைய தினம் கேட்க நாம் கேட்கும் வரத்தை நல்குவது என்பதாக பல ஸ்ருதி. கட்டாயம் தெரியாத பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு இன்னொரு சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர், ஹர ஹர சங்கர், மகாபெரியவா போற்றி.